தேவனுடைய வல்லமை எப்போ தரித்து கொள்ள முடியுமா? அதை விசுவாசிக்க வேண்டும். என் தேவனுடைய வல்லமை என்னை இதிலிருந்து மீட்டு கொண்டு வரும். என் தேவனுடைய வல்லமை இந்த போராட்டங்களை தாண்டி என்னை ஜெயிக்க வைக்கும். என் தேவனுடைய வல்லமை, ஏன்னா அந்த வல்லமை வெளிப்படுகிறதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தேவனுடைய வல்லமை எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது சொன்னா, வேதம் அநேக காரியங்களை சொல்லுகிறது. அவருடைய வல்லமை வெளிப்படுகிறதிலே மூன்று பிரதானமானவைகள். ஒன்று, இயேசுவின் நாமம். அப்போஸ்தலர்ல வாசிக்கிற போது அங்கே மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாற்பது வருடமாய் அலங்கார வாசலுக்கு முன்னாலே சப்பானியாய் இருந்த ஒரு மனுஷன், அவனிடத்திலே பேதுருவும் யோவானும் இடைப்படுகிற போது, யோசிச்சு பாருங்க, நாற்பது வருஷமா கட்டப்பட்டிருக்கிறான், நாற்பது வருஷமா வாழ்க்கை மாறல, நாற்பது வருஷமா விரும்பின இடத்துக்குள்ளாய் போக ஒன்னும் செய்ய முடியாது, சப்பானியாய் மற்றவருடைய தயவை நாடி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தையிலே நான் வாசிக்கிறேன், அவங்க சொன்னாங்க, எங்களிடத்துல வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, எங்ககிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இருக்கிறது, இயேசுவின் நாமம் இருக்கிறது. இயேசுவின் நாமத்திலே எழுந்து நட என்று சொன்னா அப்பொழுதே அற்புதம் நடக்கிறது. எத்தனை பெரிய சாட்சி பாருங்க, எத்தனை பேர் வந்து இருக்க முடியும், எத்தனை காரியங்களுக்குள்ளாய் கடந்து போ. ஆனா ரெண்டே ரெண்டு பேர் வருகிறான். இயேசுவின் நாமத்தை எடுத்து கொண்டு வந்தவன் ஒரு பெரிய மீட்பை கொடுக்க முடியுமானால் இன்றைக்கு அதே இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, ரெண்டாவது தேவனுடைய வல்லமை எப்படி வெளிப்படுகிறது சொன்னா, தேவனுடைய வல்லமை அவருடைய வார்த்தைகளின் மூலமாக. நீங்க அது மாத்திரம் அல்ல, இன்றைக்கு தேவனுடைய வல்லமை அடுத்து எப்படி வெளிப்படுகிறதுன்னு பார்த்தீங்க சொன்னா, ஒரு அபிஷேகத்தினாலே. அந்த அபிஷேகம் வருகிறது. நம்ம வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் ஒன்னு எட்டுல போடப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வருகிற போது நீங்க என்ன செய்வீங்கன்னா பலன் அடைவீர்கள். தேவ வல்லமையினாலே நீங்கள் தரிப்பிக்கப்படுவீர்கள். தெய்வீக அபிஷேகம் உங்களுக்குள்ளாய் வருகிற போது அந்த ஆளுகை உண்டாகும். எல்லாவற்றின் மேல் ஆளுகை உண்டாகும்.